ஆயிரக்கணக்கானோர் ஓடி ஆடி விளையாடி சுற்றித் திரிந்த கிராமத்தில் தற்போது ஒரே ஒருவர் மட்டும் வசித்து வருகிறார். இந்த கிராமத்தில் என்ன நடந்தது? இந்த தொகுப்பில் பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள nattakudi என்ற கிராமத்தில் ஐந்து தலைமுறைகளாக நூத்தி ஐம்பது குடும்பத்தினர் விவசாயம், கால்நடை வளர்ப்பு போன்ற தொழில்களில் ஈடுபட்டு வந்தனர். அதுவரை நன்றாக இருந்த இந்த கிராமத்தில் திடீர் வறட்சி ஆரம்பித்தது. இருபது ஆண்டிற்கு முன் ஏற்பட்ட இந்த வறட்சி காரணமாக அக்கிராம மக்கள் படிப்படியாக மதுரை, சிவகங்கை போன்ற நகரங்களுக்கு குடியேற தொடங்கினர். இறுதியாக இந்த கிராமத்தில் ஐம்பது குடும்பங்கள் மட்டுமே தொடர்ந்து வாழ்ந்து வந்தனர். ஆனால் குடிநீர், சாலை, தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை இந்த கிராமத்தில் இல்லை என கூறப்படுகிறது. அதேபோல் இந்த கிராமத்தில் குற்ற சம்பவங்கள் அதிகரிக்க தொடங்கின. ஒரு வயது குழந்தையின் கழுத்தை நெரித்து தந்தையை கொலை செய்து உப்பாற்றில் புதைத்தது, கிராம முக்கியஸ்தர் கணேசன் என்பவரை ஒரு கும்பல் வெட்டி கொலை செய்தது, இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேர் வீட்டிற்கு முன் அமர்ந்திருந்த விவசாய கூலி தொழிலாளி சோனமுத்துவை கொலை செய்து தலையை அறுத்து சிவகங்கை மாவட்ட நீதிமன்றம் அருகே உள்ள கண்மாயில் வீசிவிட்டு சென்றது என பல குற்ற சம்பவங்கள் அரங்கேறியது. இதனால் ஏற்கனவே பல குடும்பங்கள் கிராமத்தை விட்டு வெளியேறிய நிலையில் இறுதியாக இருந்த பத்து குடும்பங்களும் இந்த சம்பவத்தால் ஊரை காலி செய்துவிட்டு கிளம்பிவிட்டனர். பலாயிரம் கணக்கான மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்த இந்த கிராமத்தில் தற்போது தன்னந்தனியாக தங்கரசு என்ற முதியவர் மட்டுமே வசித்து வருகிறார். பெற்ற தாயை போன்றது சொந்த ஊர் என்பதால் கடைசி காலத்தில் நான் மட்டுமே என் தாயை பாதுகாக்கும் நோக்கில் தொடர்ந்து தனியாக வசிக்கிறேன். எனது உயிர் உள்ளவரை இந்த கிராமத்தில் இருப்பேன் என அவர் உருக்கமாக கூறியது பார்ப்போரை நெகிழ வைத்துள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த சம்பவம் குறித்து பேசிய சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் கே பொற்கொடி, nattakudi கிராமத்தில் பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவில் குடிநீர் மேல்நிலை தொட்டி மூலம் தண்ணீர் வசதி கிடைப்பதாகவும் நாற்பத்தி ஐந்து வீடுகள் குடிநீர் குழாய் இணைப்பு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தெரு விளக்குகளும் சரியான நிலையில் உள்ளதாக கூறிய அவர், தொடர் கொலைகளால் ஊரை காலி செய்துவிட்டு சென்றுள்ளதாக கூறியுள்ளார். நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்த இந்த கிராமம் தற்போது வெறிச்சோடி காணப்படுவது காண்போரை கலங்க வைக்கிறது.